அண்ணா கொஞ்சம் உள்ள போ. அண்ணா கொஞ்சம் அப்படியே உள்ள போய் கொஞ்சம் பின்னாடி வாங்க.
பாட்டி இலவம் கசாயம் வாங்க.
கொஞ்சம் ஏங்க கொஞ்சம் பின்னாடி வாங்க. கொஞ்சம் பின்னாடி வாங்க. அண்ணா அண்ணா நான் இங்கே அப்படியே இங்கே பாருங்க.
அப்படியே ஊத்துங்கண்ணே. பேனரோட வரணும் கண்ணு.
அண்ணா நதுர அப்படியே அண்ணா ஊத்துறாப்புலண்ணா அப்படியே வாங்க.
கொஞ்சம் ஊற்றுங்க, வாங்க. உங்க டம்ளர் தாங்க.
கொஞ்சம் அப்படியே கொஞ்சம் பின்னாடி வாங்கண்ணா. கொஞ்சம் சைடு. ஆ ஓகே.
வேணாம்.
நல்லா சாப்பிட்டேன், ரொம்ப நல்லா. அந்த இதுதானே.
ஆமா வாங்க, நிலவாங்க. என்ன இவ்வளோ நேரம் கொடுக்குற கிளம்பிட்டு போறீங்க? ஒரு டம்ளர் குடிக்கிறதுங்க கிடைக்க மாட்டேங்குது.
பாப்பா.
ஆமா, நிலவேம்பு குடிக்கலாம். வாங்க வாங்க ஐயா, வாங்க ஐயா, வாங்க நிலவேம்பு வாங்க. காய்ச்சலே வராது, வாங்க.
அதான் ஆஸ்பத்திரியில தான் கொடுக்குறாங்க. போறப்பெல்லாம் குடிச்சிட்டு தான் இருக்கிறோம்.
இங்கே குடிங்க. எங்க சப்பர சப்பர இலவசம். வாங்க ஐயா, வாங்க வாங்க நிலவேம்பு.
இது என்னோட ஒரு டைம் காட்டாம தான் இருக்கும். அதில்.
என்ன ஒரே சத்தம், ஒரு சாக்லேட் வாங்கி.
நல்லா இருக்கு. சப்பு கொஞ்சம் அதிகமாக இருக்காது.
ஆமாங்க, சூடா.
வாங்க.
நிலவேம்பு வாங்க பையனா, வாங்க நிலவேம்பு சாப்பிடுங்க, வாங்க
தபதி என்னாச்சு திருவள்ளுவர் சிலை?
வாங்க ஐயா, நிலவேம்பு சாப்பிடுங்க, உடம்புக்கு நல்லது, வாங்க சாப்பிடுங்க.
பையன் வந்தாச்சா? பெருமாள் கோயில்ல வேலை பார்க்க போறீங்களா?
சாப்பிடுங்க பாப்பா. ஐயா நிலவேம்பு சாப்பிடுங்க ஐயா. அம்மா நிலவேம்பு சாப்பிடுங்க, வாங்க வாங்க, நல்லா காய்ச்சல் சரியா போயிரு, வாங்க வாங்கம்மா. வேணாம் வாங்க சார், நிலவேம்பு. அம்மா நிலவேம்பு சாப்பிடுங்கம்மா, காய்ச்சலுக்கு சரியா போயிடும், ஒன்றும் நல்லா. ஐயா டிரைவர் சார், ஏங்க நிலவேம்பு சாப்பிடுங்க ஐயா, வாங்க பெரியவரே. அம்மா வாங்க, நிலவேம்பு சாப்பிடுங்க வாங்க. சரி ரைட்டு, வாங்க நிலவேம்பு சாப்பிடுங்க வாங்க. வாமா, காய்ச்சல் சரியா போயிடும், வாங்க சாப்பிடுங்க வாங்க. ஐயா வாங்க, நிலவேம்பு சாப்பிடுங்க ஐயா, சாப்பிடுங்கம்மா. உடம்பு காய்ச்சல்லாம் வராது, நீங்கள் சாப்பிடுங்க. நீங்கள் நல்லா உடம்பு காய்ச்சலே வராது, நிலவேம்பு சாப்பிடுங்க.
அது கொஞ்சம் கஷ்டப்பட்டாலே மருந்து தானே. நீ சாப்பிட்டீங்களா?
சாப்பிட்டீங்களாம்மா? இல்லைங்க, கொஞ்சம் சத்தா இருக்கும், காய்ச்சலே வராது. இப்போல்லாம் அந்தந்த காய்ச்சல்ங்கிறாங்க, நீங்கள் சாப்பிடுங்க. நீங்கள் என்ன அந்த காலத்தில் வேப்பெண்ணெய் சாப்பிட்ருக்கீங்களா? சாப்பிடுங்க நீங்கள்.
வாங்க.
நிலவேம்பு சாப்பிடுங்க, வாங்க வாங்க, நிலவேம்பு வாங்க. வண்டியை நிறுத்திட்டு இல்லை இல்லை ஐயா நிலவேம்பு சாப்பிடுங்க வாங்க. ஐயா நிலவேம்பு சாப்பிடுங்க வாங்க, வண்டியை நிறுத்திட்டு வாங்க.
சாப்பிடுவாங்க ஐயா.
இங்க வாங்க, ஐயா நிலவேம்பு சாப்பிடுங்க. சாப்பிட்டு சாப்பிடலாம், ஒன்றும் தப்பு கிடையாது, சாப்பிடுங்க. அதெல்லாம் எப்போ சாப்பிட்டாலும் சாப்பிடலாம், சாப்பிடுங்க. ஐயா வாங்க, நிலவேம்பு சாப்பிடுங்க, உடம்புக்கு நல்லா சாப்பிடுங்க. இன்னும் ஒரு டம்ளர் வாங்க தம்பி. அம்மா வாங்க. அம்மா பாப்பா நிலவேம்பு சாப்பிடுங்கம்மா, வாங்க வாங்கம்மா, காய்ச்சல் வராது, வாங்க இங்க வாங்கம்மா. பாப்பா கொண்டு வந்து இந்தா வாங்கி கொண்டு கொடு, வாங்கி கொண்டு வந்து.
கசந்தாலும் கசந்தாலும்.
வளரவங்க நல்லா இருக்காங்களாங்கண்ணா? வளரவங்க நல்லா இருக்காங்க.
ஐயா நிலவேம்பு சாப்பிடுங்க. அம்மா வாங்கம்மா, நிலவேம்பு சாப்பிடலாம் வாங்க.
அம்மா நிலவேம்பு சாப்பிடுங்கம்மா, நிலவேம்பு. அம்மா நிலவேம்பு சாப்பிடுங்க, வாங்க. இங்க வாங்கம்மா. அம்மா நீங்க வாங்க, நிலவேம்பு சாப்பிடலாம். ஐயா பாட்டி இங்க வாங்க, வாங்க நிலவேம்பு சாப்பிடுங்க.
ம், சரி சரி.
பார்த்து வாங்க பாட்டி. ஆ இங்க வாங்க, நிலவேம்பு சாப்பிடுங்க, வாங்க வாங்க.
போங்க அப்படியே. ஆமாம், இருமா, அப்படியே இருமா. அப்படியே வாங்க வாங்க வாங்க. எடுத்து பாட்டி தான் திரும்ப பாட்டி.
இருங்க, அங்க பாருங்க, கேமரா பாருங்க.
ம், அப்படியே வாங்கம்மா, வாங்க.
சார் சார் வாங்க, நிலவேம்பு சாப்பிடலாம், வாங்க வாங்க.
சரி, அதானே.
ஐயா சாப்பிடுங்க சார், நிலவேம்பு நல்லா சாப்பிடுங்க சார், சாப்பிடுங்க.
கொஞ்சம் அப்படியே முழுங்கிருங்க.
பாப்பா நிலவேம்பு சாப்பிடுங்கம்மா, கொஞ்சம் சாப்பிடுங்க, வாங்கம்மா. இங்கே சாப்பிடுங்க, அங்கே சாப்பிடுங்க, இங்கே சாப்பிடுங்க.
வேண்டாம்மா, வேணாங்க.
அம்மா நிலவேம்பு சாப்பிடுங்கம்மா, காய்ச்சல் சரி சரியா வாங்கம்மா.
சரியா?
என்ன வேணும்?
நிலவேம்பு சாப்பிடுங்க ஐயா. வண்டி அண்ணா, வாங்க, நிலவேம்பு சாப்பிடுங்க.
ஏதோ வந்து பக்கத்துல டீச்சர் யாரும் இல்லையா?
இங்க வாங்க, சாப்பிடுங்க நிலவேம்பு, வாங்க வாங்க, உடம்புக்கு நல்லது, எல்லாம் நல்லது.
எங்க இருக்கா? ஸ்கூலுக்கு வந்து நான் வந்துடுறேன்.
ரைட்டு.